ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான குழந்தைகளே, சிறுவர் சிறுமிகளே, காரைக்கால் பங்கின் நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, எத்தனை நாட்கள், எத்தனை ஆண்டுகள் இஸ்ராயேல் மக்கள் விடுதலையை முழுமையாக அனுபவிக்க காத்திருக்க வேண்டியிருந்தது. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் யோசுவா நூலிலிருந்து. உங்களுக்கு தெரியும், யாக்கோபும் அவர் பிள்ளைகளும் யோசேப்பின் பார்வோனின் அழைப்புக்கிணங்க எகிப்துக்கு சென்று குடியேறினார்கள். முதலில் வளமையாக வாழ்ந்தார்கள், மரியாதையாக நடத்தப்பட்டார்கள். பின்னாளில் வந்த பார்வோக்கு யோசேப்பு தெரியாது, அடிமைகளானார்கள். என் மக்களின் அழுகுரலை கேட்டேன், அவர்களுடைய கண்ணீரை கண்டேன், நீதான் அவர்களை வழிநடத்த வேண்டும், விடுதலை தர வேண்டும் என்று மோசேயை அழைத்தார். எத்தனை அற்புதங்கள்! இரக்கம் மிகுந்த ஆண்டவர். நான் அடிக்கடி சொல்லுவேன், பாஸ்கா விடுதலை ஆண்டவரின் இதயத்தில் தான் தொடங்கியது. மக்களின் கண்ணீரை கண்ட, அழுகுரலை கேட்ட தந்தையின் இதயத்தில் தான் விடுதலை தொடங்கியது. அத்தனை அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். மிக முக்கியமாக செங்கடலை இரண்டாக பிளக்க வைத்தார். கடலை கட்டாந்தரையாக்கினார். கால் நனையாமல் நடக்கச் செய்தார். ஆண்டவருடைய வல்லமையை கண்டார்கள். 40 ஆண்டுகள் பாலைவனத்திலே மன்னா, பாறை நின்று தண்ணீர், இறைச்சி வேண்டும் என்று கேட்டவர்களுக்கு காடைகள், இன்னும் எத்தனையோ விதத்திலே ஆண்டவர் அவர்களை பராமரித்தார். இப்போது யோசுவாவின் தலைமையிலே மீண்டுமாக எரிக்கோ, யோர்தான் நதி இரண்டாக பிளக்கச் செய்கிறார். அங்கே போகின்றார்கள், சென்றார்கள், முதல் பலனை அனுபவித்தார்கள், ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார்கள், உண்டார்கள். இதுதான் ஆண்டவர் செய்த வல்லமையான விடுதலை நிகழ்வு. அதனுடைய சுருக்கத்தை தான் இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டோம். பிரியமானவர்களே, முதன் முதலாக இன்றைக்கு ஆண்டவர் அழைப்பது, கடந்த காலத்திலே ஆண்டவர் உங்கள் வாழ்விலே செய்த அத்தனை அற்புதங்களையும் நினைத்து பாருங்கள். இன்றைக்கு இந்த ஆலயத்தில் உட்கார்ந்திருப்பது ஆண்டவர் போட்ட பிச்சை.
எத்தனையோ முறை நாம் இறந்திருக்கலாம். கொரோனா கொள்ளை நோயினால் எவ்வளோ பேர் விழுங்கப்பட்டது போல நாமும் விழுங்கப்பட்டிருக்கலாம். ஆண்டவருடைய அற்புதம். ஒவ்வொரு முறை திருப்பலி கொண்டாடும் போதும் அதுதான் புதிய உணவு, புதிய பள்ளி. ஆண்டவருக்கு நன்றி கூறுவது. ஆண்டவரே, எனக்கு உயிரை கொடுத்தீரே, நம்பிக்கையை கொடுத்தீரே, வல்லமையை கொடுத்தீரே, குடும்பத்தை கொடுத்தீரே, இது நாள் வரை பராமரித்து பாதுகாத்து வந்தேரே, நன்றி ஆண்டவரே என்று அன்றைக்கு யோர்தானை கடந்து ஆடம்பரமாக மகிழ்ச்சியோடு விழா கொண்டாடிய அந்த மக்களையும் ஒரு விதத்திலே நினைவு கூர்ந்துதான் இந்த திருப்பலி ஒவ்வொரு நாளும் நடந்தேறி வருகிறது. பிரியமானவர்களே, அதைவிட முக்கியமான விடுதலை தான் நம் ஆண்டவர் இயேசு கொண்டு வந்தது. எவரும் என்னுடைய உயிரை என்னிடமிருந்து பறித்துவிட முடியாது, நானாகவே அதை கையளிக்கிறேன் என்றாரே. என் தந்தையை கேட்டிருந்தால் 12,000 படைப்பிரிவுகளை அனுப்பி என்னை காக்காமலாயிருந்திருப்பார். இருந்தாலும் சாவு அவரை அச்சுறுத்தியது. அதை விட்டு ஓடத்தான் பார்த்தார். தந்தையே, கூடுமானால் இந்த துன்ப களம் என்னை விட்டு அகலட்டும். ஆனால் இறுதியில் வெற்றி பெற்றது தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று ஆவா. என்னுடைய விருப்பம் அன்று, உம்முடைய விருப்பப்படி ஆகட்டும். எல்லாம் நிறைவேறிற்று என்று உயிரை கையளித்தார். தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று இறுதியிலே சொன்னார். தந்தை அவருடைய அர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு தழுவிக்கொண்டு வெற்றி வீரராய் உயிர்த்தெழச் செய்தாரே. தந்தையோடு நம்மை ஒப்புரவாக்கினார். ஒருவர் ஒருவரோடு நாம் ஒப்புரவாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இந்த இரண்டாவது வாசகம் அதைத்தான் சொல்லுகிறது. கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கெஞ்சி கேட்கிறோம். கடவுளோடு ஒப்புரவாக்கினால் மட்டும் போதாது, ஒருவர் ஒருவரோடு ஒப்புரவாகுங்கள். மீண்டும் கேட்கிறேன், கடவுளோடு ஒப்புரவாகுங்கள், அப்போதுதான் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று நாம் எல்லாரும் ஒப்புரவாக வேண்டும். புதிய விடுதலை, புதிய படைப்பு. இது நாள் வரை எப்படி இருந்தேனோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆண்டவரே, இன்றையிலிருந்து நானும் எழுந்திருப்பேன், கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உழைக்கப் போகிறேன், இன்றையிலிருந்து நல்லது செய்ய போகிறேன், எழுந்திருக்க போகிறேன் ஆண்டவரே.
புதிய விடுதலை, புதிய உணவு, புதிய மகிழ்ச்சி ஆண்டவர் அழைக்கிறார் பார். இந்த நற்செய்தி பகுதி பல முறை கேட்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு சொன்ன எந்த ஓமை யாருக்கு தெரியாதுன்னாலும் இந்த ஊதாரி பிள்ளை ஓமை அந்த கதை தெரியுமானா சின்ன பிள்ளைங்க கூட சொல்றாங்க. ஒரு தந்தை, இரு மக்கள், ஊர் முழுதும் சொத்து. அந்த இளைய மகன் சொத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டான். எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் உள்ள முருகுகின்றது. நானே இத்தனை ஆண்டுகளில் எத்தனை முறை படித்திருக்கிறேன் குருவாவதற்கு முன், குருவான பிறகு எத்தனை முறை இதை பற்றி மறையுரை வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் என் இதயம் பற்றி எரிய செய்கிறார். ஆண்டவர் சொன்ன இந்த ஓமை கதையின் வழியாக பார் ஒவ்வொரு முறையும். பிரியமானவர்களே, இந்த தவ காலத்தில் நாம் எல்லாரும் உண்மையான மகிழ்ச்சியை அடைய வேண்டுமா? அறிவு தெளிய வேண்டும். அந்த மகனை போல எழுந்திருக்க வேண்டும். பன்றிகளோடு வாழும் பாவ வாழ்க்கையை விட்டொழிக்க வேண்டும். தந்தையோடு ஒப்புரவாக வேண்டும். அண்ணனோடு ஒப்புரவாக வேண்டும். மற்ற உறவுகளோடு ஒப்புரவாக வேண்டும். அப்போதான் விருந்து கொண்டாடப்படும். என்னதான் பூசைக்கு வந்தாலும், இறை வார்த்தை வாசித்தாலும் கேட்டாலும், புனிதமிகு நற்கருணையை உட்கொண்டாலும், ஜெபமாலை சொன்னாலும் நீ உண்மையான மகிழ்ச்சியை நிறைவாக அடைய முடியாது. ஆண்டவர் இன்றைக்கு அழைப்பு விடுக்கின்றார் பாருங்கள். ஆண்டவர் உன்னை கெஞ்சி கேட்கிறார் பாருங்கள். எழுந்திரு, நம் தந்தை நம்மை அழைக்கிறார், எழுந்திரு. தந்தையினுடைய அன்பை நினைத்து பார். அப்பா அப்பா வீட்டில் இருக்கும்போது சாப்பாட்டுக்கு குறைவே இல்லையே, இப்ப அங்க போய் வேலைக்காரனா இருந்தா போதுமே நினைத்து பார்க்கிறார். எழுந்து போகிறார் பாருங்க. இன்னைக்கு ஆயர் வந்தாரு, இறை வார்த்தை எடுத்து சொன்னார். நிச்சயமாக நான் மாறி விடுவேன் என்று எத்தனை பேர் மாறுகிறீர்களோ அத்தனை அளவு விண்ணகத்திலே மகிழ்ச்சி உண்டாகும். மகிழ்ச்சி உண்டாகக்கூடாதா? அதுதான் என்னுடைய ஆசை. மன்னிக்கப் போகிறேன். அண்ணனை, அக்காவை, தம்பியை, தங்கையை ஏற்றுக்கொள்ளப் போகிறேன். தந்தையிடம் போவேன். பழைய நிலைக்கு அவர் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, வேலைக்காரியாக வேலைக்காரனாக இருப்பேன் என்று எல்லாரும் முயற்சி எடுத்தால் நீங்கள் மட்டுமல்ல, நானும், திரு அவை முழுவதுமே நமக்கு தேவை. எல்லாரும் முயற்சி எடுத்தால் எவ்வளவோ நலமாக இருக்கும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்னொன்று பிரியமானவங்களே, ஆண்டவர் எதற்காக இந்த உவமையை சொன்னார் அதை மறந்துடக்கூடாது. பாருங்க, ஒரு பக்கம் தந்தையினுடைய இரக்கத்தை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார், இன்னொரு பக்கம் அதை தாண்டி குற்றம் சாட்டப்பட்ட அவருடைய தற்காப்புக்காக ஆண்டவர் இந்த உவமையை எடுத்து சொன்னார். என்னை குற்றம் சொல்கிறீர்களே, பாவிகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறீர்களே, பாவிகளை மன்னிக்கிறேன் என்று சொல்கிறீர்களே, அவர்களை அதிகமாக கண்டனம் செய்யவில்லை என்று சொல்கிறீர்களே, ஏன் அப்படி செய்கிறேன் தெரியுமா? என் தந்தை அப்படிப்பட்டவர், அவருடைய இதயத்தை உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறேன் பார். தந்தையை பாருங்க, முதல்ல மகன் கேட்ட உடனே வருத்தமாய் இருந்தாலும் தாராளமாய் இருக்கிறார் அந்த தந்தை. மகனுடைய உரிமையை மதிக்கிறார் அந்த தந்தை. அவன் போகும்போது கண்ணீர் வடிக்கிறார் அந்த தந்தை. அந்த தந்தையை போல இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர் பிள்ளைகளுக்கு உகந்த உரிமையை கொடுக்கிறீர்களா? ஆண்டவர் கேட்கிறார். அந்த தந்தையை ஒத்திருங்கள். பிள்ளைய ஜெயில் கைதி மாதிரி வீட்டில் வச்சிருக்காதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளைக்கு உரியதை கொடுங்கள், பாராட்டுங்கள், தவறு செய்யும் போது திருத்துங்கள். 10 முறை பாராட்டினால்தான் ஒரு முறை திருத்த உங்களுக்கு அருகதை உண்டு. புரிந்து கொள்ளுங்கள். என் தந்தையை பின்பற்ற மாட்டீர்களா? என் தந்தை, தாயும் கூட இந்த கதையில தாய் இல்லை. என் ஒரு தாய் 10 மாதம் கருவில கருப்பையில குழந்தையை தாங்கலாம், வாழ்நாளெல்லாம் தோளிலே சுமக்கின்றார், மனத்திலே சுமக்கின்றார் இந்த அன்பு தந்தை. என் தந்தை தான் என் தாய், என் தாய் தான் என் தந்தை. நான் தான் போனேன், என்னையே நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தாரே. பிரியமானவர்களே, அந்த தந்தையை பின்பற்ற மாட்டீர்களா? எவ்வளோ பேர் பிள்ளைங்க கிட்ட பேசுறதில்லை, அவங்க ஃபோன் பண்ணல, நான் தானே பெரியவங்க, அதெல்லாம் வேண்டாம். இந்த அசட்டு கௌரவம் எல்லாம் வேண்டாம். பிள்ளைகளை தேடுங்கள், பெற்றோரை தேடுங்கள், உடன்பிறப்புகளை தேடுங்கள். அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு கண்ணீர் வடியுங்கள். அந்த தந்தையை போல இருக்க மாட்டோமா? இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறாரேப்பா, அவன் போனா சொத்துலாம் வீணா போச்சு, எப்படி எப்படியோ செலவழிச்சான், உண்மைதான். ரிஹர்சல் பண்ணான், அப்பா கிட்ட என்ன சொல்லுவேன்னு சொல்லிட்டு எழுந்து தந்தையிடம் போவேன், உமக்கு எதிராகவும் வானகத்துக்கு எதிராகவும் நான் பாவம் செய்தேன்னு சொல்லுவேன். மகனா ஏற்றுக்க வேணாம், வேலைக்காரனா ஏற்றுக்கிட்டா போதும். வந்தான் இந்த அப்பா ஓடி போகிறாரே பாரு, எவ்வளவு பாசம், ஏக்கம். இந்த தந்தை அழுதாரா? அந்த கதையில் நமக்கு சொல்லி இல்லை அழுதாருன்னு. ஒவ்வொரு நாளும் அழுதிருப்பார். அவர் வெளிப்படுத்துகின்ற மகிழ்ச்சியிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் அழுதார், என் மகன் திரும்பி வர மாட்டானா என்று. அண்ணன் அழுத மாதிரி தெரியல, ஏன்னா வந்த உடனே அவன் காட்டுகிற வெறுப்பு அதை காட்டுகிறது. நீ என் தந்தையா அல்லது அந்த கதையிலே வருகின்ற அண்ணனா ஆண்டவர் கேட்கிறார். அந்த அண்ணனை போல இருக்கக்கூடாது. போய் தொலைஞ்சா சொத்தெல்லாம் எனக்கு சொந்தமாகும் என்று சுயநலமிகளாக இருந்து விடாதீர்கள். உண்மையான மகிழ்ச்சி இருக்கவே இருக்காது. உறவு வேண்டும், அண்ணன் வேண்டும், அக்கா வேண்டும், தம்பி வேண்டும். இதுதான் தந்தை. மூத்த மகன் அப்படி அல்ல. பல நேரங்களில் மூத்த மகனை போல ஓடி போற வயசானவங்க யாரும், முக்கியமா ஆண்கள், ஓடி போய் பிள்ளையை கட்டிப்பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான், அரிதுதான் நாம் பார்ப்பது. இந்த தந்தையினுடைய அன்பை பாருங்கள். தொடும்போதே தெரிந்தது போல இருக்கிறது. ஐயோ, வெறும் எலும்பு தானே இருக்கு, கொழுத்த கன்று கிழிஞ்சு போயிருக்கு சட்டை, புது சட்டை. போகும்போது நல்ல ஷூ போட்டு போனா செருப்பு கூட இல்லை. செருப்பு பாருங்கள், விருந்து கொண்டாடுவா, மோதிரம் வேண்டும், எல்லாம் வேண்டும். தந்தை அவர் ரிஹர்சல் பண்ணி வச்சதை சொல்ல கூட அவர் அனுமதிக்கவில்லை. பாருங்கள், தந்தையே வானகத்துக்கு எதிராகவும் உமக்கு எதிராகவும் பாவம் செய், அவ்வளவுதான். வேலைக்காரனாவது ஏத்துங்க, அது சொல்றது கூட விடல. எந்த அளவு பாசம் பாருங்க. இதுதான் தந்தை பாருங்க. என் தந்தை அழுகிறார், என் தந்தை மன்னிக்கிறார், என் தந்தை தாராளமாய் இருக்கிறார். மன்னிக்க மாட்டாயா? உறவுகளுக்காக அழமாட்டாயா? வந்துட்டியா, போய் தொலை, வேலை செய் என்று அனுப்பாமல் விருந்து கொண்டாடினாரே தந்தை. இப்படி தாராளமாய் இருக்க மாட்டாயா? ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கிறார். ஒரு மகன் வீட்டுக்கு திரும்பி வந்தான், இன்னொரு மகன் வீட்டுக்கு வர மறுக்கிறான். பாருங்கள், ஒரு பிள்ளை வந்துச்சு, போய் சமாதானம் பண்றாங்க, ஏத்துக்கப்பா, உன் மகன் இப்படி செஞ்சான் அவன் சொல்றது, இவர் சொல்லு உன் தம்பி தான்ப்பா திரும்பி வந்திருக்கான், சந்தோஷப்படுப்பான். நிறைய பேர் தங்கள் சந்தோஷத்தை இழப்பது அடுத்தவருடைய சந்தோஷத்தை பார்க்க பிடிக்காது. மற்றவருடைய சந்தோஷத்தில் நீ மகிழ்ச்சி கொள்கிறாயா? பாருங்கள், வந்தானோ வரலையோ தெரியல, பாருங்கள், நான் உன் கூட இருந்து பணிபுரிந்தேனே, கிட்ட கிட்ட இருந்தும் தொட்டு கொள்ளாத தண்டவாளம் மாதிரி அன்பில்லாமல் நீ வேலை செய்திருக்கிறாய் இது நாள் வரை. அவன் தூரத்தில் இருந்தாலும் என் இதயத்திலே என்னோடு வாழ்ந்து கொண்டிருந்தான், என்னை நினைத்தான். பாருங்கள், கூட இருப்பதுதான் குடும்பமா? மனசு ஒன்றாய் இருக்க வேண்டாமா? இதயங்கள் இணைய வேண்டாமா? ஒருவர் ஒருவர் மீது அக்கறை கொள்ள வேண்டாமா? ஆண்டவர் அழைக்கிறார், விடுதலை வேண்டும். கானான் நாட்டுக்கு போனால் மட்டுமல்ல, ஆண்டவர் நமக்காக இறந்ததால் மட்டுமல்ல, எல்லா உறவுகளையும் ஆண்டவரோடும் அடுத்தவரோடும் குடும்பத்தார் அனைவரோடும் என்றே உறவை செய்து சரி செய்து உண்மையான மகிழ்ச்சி அனுபவிப்போம். நம்முடைய அன்பு தாய் தேற்றரவு மாதா, காரைக்கால் ஆலயம் தேற்றரவு மாதா கோயில் என்று சொல்வார். ஆறுதல் அளிக்கின்ற தந்தை, தாராளமான தாய், நம் எல்லாருக்கும் ஆகவும் அழுகின்ற தாய், இன்றைக்கும் கூட நம்முடைய மனமாற்றத்துக்காக எத்தனையோ இடங்களிலே அன்னையின் திருவுருவம் கண்ணீர் வடிப்பதாக சொல்லுகிறார்கள். அழுகின்ற தாய், மன்னிக்கின்ற தாய், தாராளமாயிருக்கிற தாய். நாம் எல்லாரும் உண்ண வேண்டும், மகிழ்ச்சி விழா கொண்டாட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற தாய். அந்த தாயை பின்பற்றுவோம். அவரே நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.